வணக்கம் நேயர்களே, Salem தாதகாபட்டி சண்முகா நகர் இந்த இடத்துல சூப்பரான வடக்கு வாசல் வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. புது வீடுங்க. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதை நாங்கள் வீடியோவில் காமிக்கலிங்க. உள்ளே என்ட்ரானோன்னே போர்ட்டிகோ இருக்குது. இதில் நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. போர்ட்டிகோவில் ஸ்டெப்ஸ் இருக்குது மாடிக்கு போகிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடுங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் building இருக்குது. லேண்டு தொள்ளாயிரத்தி முப்பதுங்க. ஹாலுங்க. ஹாலில் ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. ஒரு செல்ஃப் இருக்குது. இது புது வீடுங்க. கிச்சனு நல்ல தண்ணி, போர் தண்ணி, ஆரோ வாட்ரு எல்லாத்துக்குமே கனெக்ஷன் இருக்குங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் இருக்குது. ஸ்லாப் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது பெட்ரூமுங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமு செல்ஃப் இருக்குது. இதனோட ஒரு பக்க சவுத்தில் ப்ளூ கலரில் கலர் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் இருக்குங்க. இந்த பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் டேப்பெல்லாம் இன்னும் போடுறது பாக்கி இருக்குதுங்க. இது இன்னொரு பெட்ரூமுங்க. இதுவும் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ என்னங்கிறத நீங்கள் இதை பிடிச்சிருக்கு வாங்கணும் விருப்பப்படுறவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதில் ஒரு சில பார்ட்டு, அதான் மாடி அதெல்லாம் நம்ம வந்து காமிக்கல. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான வீடுங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கு, இது வாங்கணும் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னாலும் அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை வாங்கிக்கலாங்க. இதனோட அமௌண்ட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு லட்சம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.